தெரியாது பவரு. தப்பு தப்பாக பாடுறேன்னு திட்ட போகுது பவர். பவர் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்கோ? நோ, நான் தான் தப்பாக போட்டேன், உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லை. இல்லை, பூ பூன்னு தான் நான் படிச்சிட்டேன் அதை. சிவகார்த்திகேயன் சாங்ஸ் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, ஆனால் அதெல்லாம் தெரியுமா? போ நீ போ, போ நீ போ, தனியாக தவிக்கின்றேன், துணி வேண் எப்படி வரும்? துணி வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ, நீ தொட்ட இடமெல்லாம் எரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, நிஜம் தேடும் அன்பே போ, உயிரோடு விளையாட விதி செய்த அன்பே போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன். கௌதம் ப்ரோ லைன் வாங்க. அருமை. ம், எனக்கு பிடிச்ச பாட்டு போட்டிருக்காரு. சூரியனே கண்ணு தொடச்சுக்க சூரியனே, தூரத்திலே துவைக்குது தாய் மனமே, கள்ளமில்லாத பிள்ளை நிலா அன்னையை தேடுது, குற்றமில்லாத பெற்ற மனம் சோகத்தில் வாடுது, சூரியனே கண்ணு தொடச்சுக்க சூரியனே. விஷமும் தாயின் கைப்பட அமிர்தமாகுமே, உன் தாயின் பாலில் விஷமடா என்ன செய்யுவே? அள்ளி எடுக்க ஆசைதான், தீண்ட விதி இல்லையே. முத்தம் கொடுக்க ஆசைதான், யோகம் எனக்கில்லையே. நெஞ்சில தீயும் கண்ணுல நீரும் அன்னை வரம் பெறுவோ. சூரியனே கண்ணு தொடச்சிக்க சூரியனே. விஷ் ஊருக்காக நதியுண்டு, நதிக்கு தாயில்ல. உயிருக்காக காற்றுண்டு, காற்றுக்கு தாயில்ல. மிக மழையாய் இறங்கிட்டா மிக இருப்பதில்ல. சூடம் கொளுத்தி முடிஞ்சதும் சூடம் இருப்பதில்ல. என்னுயிராக கண்மணி வாழ உன்னில் கரைந்திருப்பேன். சூரியனே கண்ணு தொடச்சிக்க சூரியனே. தூரத்திலே ஏங்கி தவிக்குது தாய் மனமே. கள்ளமில்லாத பிள்ளை நிலா அன்னையை தேடுது. குற்றமில்லாத பெற்ற மனம் சோகத்தில் வாடுது. சூரியனே கண்ணு தொடச்சிக்க சூரிய.